தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இருந்த தலைவர்களுக்கு ஈழ அரசியல் என்பது ஒரு கறவை மாட்டு அரசியல். கறக்க கறக்க பணம் வந்துக்கினே இருந்தது.
பணம் வந்து நேரம்
அது ஒன்ஸ் நின்னுது, அவன் அவன் பேசுறதே விட்டான். அந்த எங்கே இவர்கள் நிறுத்தினார்களோ அங்கே இருந்து தொடங்கியவர் தான் சீமான். இவெல்லாம் நல்லா கொழுத்து வாங்கி தின்னு தீர்ந்த பிறகு இந்த போராட்டத்தை உயிரோட்டமுள்ள ஒரு போராட்டமாக அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒன்று இருந்தது, அவர்கள் உரிமை இன்னும் கேட்கப்படுகிறது, அந்த உரிமைகள் அப்போது மீறப்பட்டது அப்படின்ற ஒரு சிந்தனையை இன்று வரை அந்த போராட்டத்தின் தன்மையை, அந்த போராட்டத்தின் வரலாற்றை உலகம் முழுக்க ஒரு மனிதன் காப்பாற்றி கையளித்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் செந்தமிழன் சீமான்.
அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சீமான் அவர்கள் தேர்தலில் நிற்க வேண்டும். ஒரு கட்சி ஜனநாயக ரீதியில் தேர்தலில் பங்கேற்கிறது என்று சொன்னால் வெற்றிக்கான அனைத்து உக்திகளையும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இங்கே இயல்பாக இருக்கிறது. கையில் விடுறது, காலில் விழுறது, பின்னாடி விழுறது, முன்னாடி விழுகிறது, கக்கூசை கழுவுறது, எல்லா வேலையும் சீட்டுக்காக தானே. அந்த வேலைகளை என்னைக்காவது சீமான் செஞ்சிருக்காரா? அவரும் எவ்வளோ தாங்க தாங்குவார்? அவரும் ஒரு மனுஷன் தானே, எவ்வளோ தான் அவரும் தாங்குவார்? பூமி தாய் கூட ஓரளவு தானே தாங்குவா. அதை விட அதிகமாக பொறுமை காத்தார் செந்தமிழன் சீமான் தான் நான் சொல்லணும். அவெல்லாம் இருந்துட்டு இப்போ கொஞ்சம் அப்படி லைட்டாக அப்படி திரும்புற, டேய் என்னடா அப்படின்னு. இதே தாளில் இன்னும் ருத்ர தாண்டவான்னா என்ன ஆகும்? தூக்கு மாட்டி சாவானுங்க எல்லாம்.
ஆனால் சார், இதுக்கு முன்னாடி வந்து அரசியல்கள நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம் மோத இணையம் சிறப்பு இருந்தன புரட்சி தமிழர் பறையர் பேரவைத் தலைவரும் வழக்கறிஞருமான திரு ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். வணக்கம் சார். சார், கூட்டணி கணக்குகள் தமிழகத்தில் எப்படி வரும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேச்சுக்கள் வந்து எழுந்த நேரத்தில் வந்து தமிழ் தேசிய இன அரசியல் எழுச்சி மாநாடு அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. அந்த மாநாட்டில் நாங்கள் யாரோட கூட்டணி அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இந்த விடயங்களால் எப்படி சார் பார்க்குறீங்க?
எப்படியாவது இந்த இனம் எழுந்து விடும் அப்படின்னு அண்ணன் தன் உயிரை கொடுத்து வேலை செய்கிறாரு. ஏன்னா நீங்கள் சி தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழர்கள் எழுச்சி என்பது ஏதோ இன்றைக்கி இவெல்லாம் விழுந்து கிடக்கிறான், சூடு சொல்லாமல் இல்லாமல் இருக்கிறான். ஒரு இனம் அழிக்கிற போது இவன் வந்து டிவி சீரியல் பார்த்துன்னு இருந்தான் திருட்டு போய, அதால் இவன் எழுந்தால் தமிழகம் இல்லை தமிழகத்தில் உள்ள தமிழர்கள் நல்லா இருப்பாங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லைங்க. உலகத்தில் இருக்கிற ஒட்டுமொத்த தமிழர்களின் எழுச்சி என்பது, ஒட்டுமொத்த தமிழர்களின் தலைநிமிர்வு என்பது, தமிழகத்தில் இருக்கிற பாழா போன தமிழின் தலைநிமிர்வு தான் ஒட்டுமொத்தமாக உலகத்தில் இருக்கிற தமிழர்களின் தலை நிமிர்வு. நீங்கள் என்ன வந்து இன்றைக்கி வந்து ஈழத்தமிழர்கள் இல்லை வேறு ஊரில் இருக்கிற தமிழர்கள் பாதிக்கப்பட்டாலும் அவர்கள் என்ன போராடினாலும் தமிழகத்தில் இருக்கிறவன் அந்த போராட்டத்திற்கு என்றைக்கு உறுதுணையாக நிற்கிறானோ அன்னைக்குத்தான் அது எவ்வித போராட்டமாக இருந்தாலும் ஒரு வெற்றி பெறும். இந்த செம்மணி படுகொலை கண்டித்து கர்நாடகா கனடாவில் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழகத்திலிருந்து எழும்புகின்ற குரல் தான் அந்த போராட்டத்திற்கு ஒரு பெரும் ஒரு ஒரு பரந்துபட்ட பார்வை வழங்கியது எது தெரியுமா? தமிழகத்திலிருந்து எழுப்பப்பட்ட குரல்கள் தான். நீங்கள் என்னதான் அவங்க அங்கே அதை பண்ணியிருந்தாலும் அது ஒரு பெரிய விஷயமா நடந்திருக்காது. இந்த எல்லா தமிழர்களையும் தாங்கி பிடிக்கிற தாய் நிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு மட்டும்தான் இருக்குது. இலங்கையில் போராடிய போது கூட என் அண்ணன் தம்பி கை கட்டின தூரத்தில் இவ்வளோ பேர் இருக்கான், விட்டுருவானா அப்படிங்கிற எண்ணத்தோடு தான் அவர்கள் போராடினார்கள். ஆனால் பாவிங்க விட்டுட்டுமே. சார், முத்துக்குமார் ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு தன்னை தீ வைத்துக் கொள்கிறார். குறைஞ்சது ஒரு நூறு நூற்றி இருபது பேருக்கு அந்த அறிக்கையை கொடுக்குறார் சார். ஒரே ஒருத்தன் ஒரு நாலு லைன் படிச்சிருந்தான்னு வச்சுங்களேன், முத்துக்குமார் இறந்திருக்க மாட்டார்.
நிச்சயமா.
இந்த புடுங்கிகளுக்கு அது கூட நேரம் இல்லை. கதற கதற கத்தனாங்க. தமிழ்நாடு எல்லாம் கம்முன்னு தானே இருந்தான் தமிழ்நாட்டில். சார், கை கட்டுற தூரம் சார். நீங்கள் ஒன்றும் நாங்கள் போய் நாங்கள் அங்கே போகிறோம் இங்கே போகிறோம். ஒரு தடவை வைக்கோன்னு நினைக்கிறேன், இலங்கைக்கு போகிறோன்னா ஏதோ கடலில் இறங்கி போராட்டம் பண்ணுறோம். டேய் என்னென்ன சீன் போட்டிங்கன்னா டேய் போராட்டம் போலீஸ்கிட்ட சொல்லிட்டு போனா கடலில் இறங்கி போகிறோன்னு. நாங்கள் அவ்வளோ லூஸ்தனமாக இருந்தோம் தமிழர்கள். அதால் எங்களை லூஸ் ஆக்கினானோ, ஏய் இந்த லூஸ் தானே எது சொன்னாலும் நம்பிட்டோம் அப்படின்னு தமிழகத்தில் வந்து அந்த அரசியலை பேசுகிறாங்க. தமிழகத்தை பொறுத்தவரை தமிழகத்தில் இருந்த தலைவர்களுக்கு ஈழ அரசியல் என்பது ஒரு கறவை மாட்டு அரசியல். கறக்க கறக்க பணம் வந்துக்கினே இருந்தது.
பணம் வந்து நேரம்
அது ஒன்ஸ் நின்னுது,
கற்கரத்தையே விட்டாங்க.
அவன் பேசுறதே விட்டான். அந்த எங்கே இவர்கள் நிறுத்தினார்களோ அங்கே இருந்து தொடங்கியவர் தான் சீமான். இவெல்லாம் நல்லா கொழுத்து வாங்கி தின்னு தீர்ந்த பிறகு இந்த போராட்டத்தை உயிரோட்டமுள்ள ஒரு போராட்டமாக அடுத்த தலைமுறைக்கு இதை கடத்த வேண்டும். அட்லீஸ்ட் இந்த மாதிரி ஒன்று இருந்தது, அவர்கள் உரிமை இன்னும் கேட்கப்படுகிறது, அந்த உரிமைகள் அப்போது மீறப்பட்டது அப்படின்ற ஒரு சிந்தனையை இன்று வரை அந்த போராட்டத்தின் தன்மையை, அந்த போராட்டத்தின் வரலாற்றை உலகம் முழுக்க ஒரு மனிதன் காப்பாற்றி கையழைத்து வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அதுதான் செந்தமிழன் சீமான். நீங்கள் ஒரு நீங்கள் நான் சொல்கிறது மிகைப்படுத்துகிற மாதிரி கூட உங்களுக்கு தோணும். சீமான் அண்ணன் மட்டும் இந்த ஈழத்தமிழர் பற்றி பேசலை, இயக்கத்தை பற்றி பேசலை, அந்த போராட்டத்தை பற்றி பேசலைன்னா ஒருத்தன் பேசுவான்னு சொல்லுங்க.
முன்னாடி பேசினவங்க கூட பேசியிருக்க மாட்டாங்கன்றீங்களா?
ஏங்க முன்னாடி பேசணும், இப்போ எங்கெங்க பேசுகிறான்? ஏங்க இவங்க தான் சொல்லிட்டாங்க இல்லைங்க, ஈழத்தமிழர் அரசியலை பேசினால் ஒரு ஓட்டு கூட அது கூடுதலாக விழும் என்ற என்ற நிலை இல்லாத போதும் நாங்கள் பேசினோம் அப்படின்னு கதை சொல்கிறாங்க. அப்போ எல்லா விஷயங்களையும் உங்களுக்கு ஓட்டாக தான் பார்க்குறாங்க. நான் கூட யோசிப்பேன், ஏன் வந்து அண்ணன் வந்து எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி அதில் ஒரு பத்து நிமிஷம் ஈழத்தமிழர் பற்றி பேசிடுவார், தலைவரை பற்றி பேசுவார். நான் கூட ஏன் இது எல்லாத்துலேயும் பேசுகிறாரு? அப்போந்தான் நமக்கு வந்து நமக்கே தோணுது, இந்த விஷயத்தை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். இந்த விஷயத்தை இந்த தமிழர் நலன் சார்ந்து இல்லை அந்த உரிமை சார்ந்து போராட்டங்கள் மட்டும் பேசுனா இவன் மறந்துடுவான். ஆ அப்படின்னு ஒன்று இருந்ததா? ஆ ஆமாம் ஆமாம், விஜயகாந்த் நடிச்சார்ல அந்த படம்
கேப்டன் பிரபாகரன்.
அப்படின்னு கூட இவனுக்கு ஆயிடுவானோ சார். அதால் தொடர்ந்து இந்த போராட்டத்தை தக்க வைத்துக் கொண்டே இருக்கிறார் என்றால் தமிழர் உரிமைகளை வெல்ல வேண்டும். ஒரு நாள் இந்த நாட்டை தமிழன் ஆழ்வான். தமிழ்நாட்டை தமிழன் ஆள்வது என்பது, அந்த தமிழ் உணர்வுள்ள தமிழன் ஆள்வது என்பது அது வந்து உலகத் தமிழருக்கு ஒரு மகிழ்ச்சியான நாளாக இருக்கும். அப்படின்ற போது அந்த இவெல்லாம் இந்த எழுந்துட மாட்டானா அப்படின்னு ஒரு மாநாட்டை நடத்துகிறாரு. இல்லை இல்லை நான் ஏன் செய்ய கூட மாட்டேன்னு இங்கே பல பேர் நிற்கிறான். நம்ம என்ன பண்ணுறது
நம்ம போன காலில் பேசியிருந்தோம், சீமானோட அந்த நடவடிக்கையில் சற்று மாற்றம் இருக்குது, இப்போ கொஞ்சம் காட்டமாக விமர்சிக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பேசியிருந்தோம். மறுபுறம் எதிர்கட்சிகளை வைக்கக்கூடிய விமர்சனம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் அச்சத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயமா அமைஞ்சிருச்சு, அதனால தான் சீமானோட பேச்சு வழக்குகள்லாம் வந்து மாற்றம் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
சார்? சீமான் அவர்கள் தேர்தலில் நிற்க வேண்டும். ஒரு கட்சி ஜனநாயக ரீதியில் தேர்தலில் பங்கேற்கிறது என்று சொன்னால் வெற்றிக்கான அனைத்து உக்திகளையும் பயன்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இங்கே இயல்பாக இருக்கிறது. கையில் விடுறது, காலில் விழுறது, பின்னாடி விழுறது, முன்னாடி விழுறது, கக்கூசை கழுவுறது, எல்லா வேலையும் சீட்டுக்காக தானே. அந்த வேலைகளை என்னைக்காவது சீமான் செஞ்சிருக்காரா? ஏய், என் கூட என் கொள்கையில் உனக்கு உடன்பாடு இருந்தால் என் கூட வா. இப்போ என் தம்பி விஜய்னார், என் தம்பியின் அரசியலை நான் வரவேற்கிறேன். அண்ணன் இருப்பான்னு கூட சொன்னார் நினைக்கிறேன். அண்ணன் கூட இருப்பேன், நீ பயப்படாதடா தம்பின்னாரு.
அண்ணன் தம்பியும் சேர்ந்தா உதயநிதியை விட்டுருமோ அப்படிலாம் பேசுது.
ஆ அப்படின்லாம் பேசியிருந்தார். பார்த்தா தம்பி தருதலையாகிற மாதிரி இருக்கிறான்.
திருத்தணும் இல்லை சார், திருத்தணும் இல்லை.
ஆ ஏதாவது இருந்தால் திருத்தலாம். தம்பினா நேரடியாக போய் பார்த்துடலாம். தம்பி சுற்றி ஒரு லூசு கூட்டம் இருக்க, என்ன எழுதி தரான்னு தெரியாமல் தம்பி படிக்கிறானே, அதால் சரி தம்பி ஒரு நாளைக்கு பட்டு திருந்துவான். டேய் தம்பி இங்கே ஒன்று இப்படி நில்லு, இல்லை அப்படி நில்லு, நடுவில் நிற்காதடா, லாரி வந்துட்டா தம்பி, அது ஒரு பாசம் தானே அப்படிலாம் சொல்லி பார்த்தாரு. ஒன்றும் அவங்க அவங்க already they are win இந்த election two thousand twenty six எலெக்ஷனில் அவங்க வின் பண்ணிட்டாங்க.
பண்ணிட்டாங்க,
ஆமாம் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த பீரியட் உங்களுக்கு முடியணும். முடிஞ்ச உடனே கவர்னர் நேரடியாக அவங்களை கூப்பிட்டுருவார்.
ஸ்ட்ரைட்டாக பதவி எடுத்துருவாங்க.
ஆமாங்க. ஏங்க அவங்க அமைச்சரவையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யார் யாருக்கு என்ன துறைகள் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு அங்கே ஒதுக்கி அந்த நேம் பிளேட் கூட தயார் பண்ணிட்டாங்க. அப்படியே கொண்டு போய் அந்த போர்டை இப்படி தூக்கி போட்டு இந்த போர்டை இப்படி வச்சுட்டு தளபதி தளபதி தளபதி
அதனால தான் துணை முதல்வர் புசியானந்த் சொல்கிறாங்களா?
குஷி தானே. ஒரு பாண்டிச்சேரிலேருந்து வந்து ஒருத்தர் இங்கே துணை முதல்வர் ஆகிறது, இந்த மூஞ்சி தானே, மூஞ்சி மூஞ்சி பிடிக்கிறதுன்னுவாங்க. அப்படின்னா கொஞ்சம் காசு பிடிக்கிறது. இவங்க என்ன நினச்சாங்க, இந்த மூஞ்சி தான் மூஞ்சி தான் அப்படின்னு அவங்க இருக்கிறாங்க. அப்படி இருக்கிற போது சீமானதி எல்லாம் பற்றி கவலைப்படாமல் பாப்பண்டா. அவருக்கு வந்துங்க இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஒரே எண்ணம் இருந்தால், இப்போ சீமான் அவர்கள் கூட்டணிக்கு போகிறாருன்னா திமுக கூட வாங்க வாங்க சீமான் அப்படின்னு சொல்லும்.
அவங்க சேர்த்துப்பாங்க.
நிச்சயமா. எப்பா பொய்ஞானா ஒரு எதிரி, இதோடு இருந்தாலும் நம்மளை பேச மாட்டாரா அப்படின்னு திமுக கூட ரெடியாக இருக்கும். ஆனால் அண்ணன் போக மாட்டாருன்னு வச்சிங்களேன். அதை மாதிரி ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அப்போது தமிழகத்தில் இருக்கிற எல்லா கட்சிகளும், அது மரியாதைக்குரிய எடப்பாடியாரிலிருந்து சீமான் வந்தால் நல்லதுன்னு தான் நினைப்பாங்க. ஏன்னா ஒரு பெரிய புதிய எதிரியை விரட்டுவதற்கு எல்லாரும் ஒன்றா சேரணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்போது அவர் அந்த நோக்கம் என்ன? இப்போ சீமான் அவர்கள்கிட்ட ஒரு எட்டு பர்சன்ட் ஓட்டு இருக்குது, நம்மக்கிட்ட ஒரு குறிப்பிட்ட கன்சால்டேட்டாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சுன்றாங்க இருக்குது. சேர்ந்தா டெஃபினட்டு
சூப் ஷாட் எதிர்கட்சி
வெற்றி இல்லை. அப்போது சீமானனை அரவணைக்க எல்லோரும் துடிப்பார்கள். ஆனால் சீமான் அவர்கள் தன்னுடைய கொள்கையை ஏற்றுக்கொள்கிற நபர்கள் என்னை தேடி வரட்டும்னு இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி ஆறில் அடுத்த தேர்தலையும் வைத்து தான் நான் வந்து கணக்கு போட்டு வேலை செய்கிறேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். சீமான் வந்து ஒரு சதவீதத்திலிருந்து நாலு சதவீதமாக இருந்தபோது கூட்டணி வச்சிருந்தாருன்னா இன்றைக்கி வந்து ஒரு பெரிய எதிர்கட்சியாக கூட தமிழகத்தில் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்பு
அப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் நேற்று வரைக்கும் வந்து இவங்களை திட்டிட்டு இன்றைக்கி பரவாயில்ல கொஞ்சம் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு எப்போ நான் திரும்ப திட்ட முடியுன்றார்.
அப்படி இருக்கிற போது இந்த கூட்டணி அது இதுன்னா அவர் எப்பயே கொஞ்சம் கொஞ்சம் பெண்ட் ஆகியிருப்பார். அதற்கான வாய்ப்பு அண்ணங்கிட்ட இருக்கிற மாதிரி நான் நினைக்கல.
ஓகே சார், இது வந்து ஒரு முக்கியமான விஷயம். சமீபத்தில் பிரதமர் அவர்கள் வந்து தமிழகம் வந்திருந்தார் கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு. அதில் வந்து இரண்டு பேர் பங்கேற்றாங்க. ஒன்று வந்து டிஆர்பி ராஜா, பிரதமருக்கு பத்து நாளைக்கு முன்னாடி தான் go back Modi மோடின்னு சொன்னார்.
Go back Modi, go back Modi,
மறுபக்கம் பார்த்தீங்கன்னா
go back Modi இல்லை சார், அது பேக் டு மோடி.
அப்படி படிக்கணுமா
அப்படி படிக்கணும் நீங்கள். மோடிக்கு பின்னால் அப்படி படிங்க. என்ன கோ பேக்கு? ஒயிட் டம்பர்லாஸ். உங்களுக்கெல்லாம் அதை சொல்கிறதுக்கு தகுதி இருக்கா?
சார்? பல்ல கட்சின்னு தான் நின்றுட்டு இருந்தார் அவர். கோபத்தின் வெளிப்பாட்டில் தான் நின்றுட்டு இருந்தார் டிஆர்பி ராஜா.
குளூரில் பல்ல கட்சி தெரியுமா? உதிரில்
ஆமாம்,
உதிரில் ஏற்பட்டால் பல்ல கடிப்பாங்க தெரியுமா? அப்படி வைங்க சார். ஏன் பல்ல கட்சின்னு தள்ளி விட? கை கட்டின தூரம் தானே. பல்ல கட்சி விடலாம் ஆத்திரத்தை தாழ முடியல. ஒன்று அவரை தள்ளி விடு, இல்லை ஏய் நான் அவருக்கு எதிரானவன், மோடிக்கு எதிரான நான் பார்த்தா அப்புறம் எதனா பண்ணுவேன், அதில் மரியாதை என்ன நீ அனுப்பாத அப்படின்னு அங்கே பேசு. டேய் என்னடா இது, டேய் எடப்பாடியாராவது ஆமாம்பா நாங்கள் அவர்களும் ஒருவில இருக்கிறோம் அப்படின்னு நேரடியாக முன்வாசல் வழியாக போனார். இவங்க பழக்கமே பின்வாசல் தான், இப்போன்னு இல்லை. லாங் லாங்காக சோ லாங்காகலேருந்து இவங்க வந்து பின்வாசல் வழியாக போகிறவங்க தானே. அதால் அவர் அப்படி இருந்தார். இல்லைன்னா சார் நீங்களாம் வெள்ளை கூட பார்த்துருப்பீங்களா சார்?
நான் பார்த்துருக்கேனே.
ஆ
அன்னைக்கு திமுக மோடி அவர்கள் வர இருக்கும்போது பார்த்தது.
இல்லைன்னா நம்ம பார்த்துருக்கவே மாட்டோம். இந்த தலைமுறைக்கு ஒரு அரிய வகை கொடையை அறிமுகப்படுத்திய
இந்த ஃபோட்டோ ஸ்டூடியோ எல்லாம் பார்த்தீங்கன்னா வச்சுருப்பாங்க, அங்கே பார்த்ததோ சரி.
அந்த லைட்டு வந்து அது ஸ்டுடியோவுக்கு போனவங்க மட்டும்தானே தெரியும். இல்லை இந்த மாதிரி யூடியூப் சேனலில் அங்கங்கே போகிறவங்க அந்த அந்த ஒளி அதில் பரவலாக போகணும், இல்லை அப்படி பளிச்சுன்னு நேரடியாக வராமல் அது ஃபில்டர் ஆகி வரணும், ஃபில்ட்ரு மாதிரி தான் அதை பயன்படுத்துகிறாங்க சார். அதை கொண்டு போய் நின்னாங்க பாருங்கள். ஆ அது என்னென்னா எங்கள் எதிர்ப்பை ஃபில்ட்ரு பண்ணுங்க, உங்கள் எதிர்ப்பை ஃபில்ட்ரு பண்ணுறோம் நாங்கள், நீங்கள் அப்படியே நேரடியாக எங்கள் மேலே எதிர்ப்பு வரணும்னா நாங்கள் தாங்க மாட்டோம் சாமி, நாங்கள் அப்படி இல்லை சாமி, ஏதோ வெளியில் ஆயிரம் பேர் எங்களை அப்படி இப்படி சொல்லுவான், அப்போல்லாம் இல்லை சாமி பார்த்துக்க, நான் கருப்பாக வந்து குடத்துக்கு வந்தால் கூட என்னய்யா போன ஆட்சியில் கருப்பு மாதிரி இப்போ எத்துன்னு வரீங்களான்றதுக்காக நான் வந்து வெள்ளைக்கொடி. இப்போ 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 ஒன்றிய அமைச்சர்னு சொல்கிறது இல்லைல்ல, இந்திய பிரதமர் ஆகிட்டார், பாரத பிரதமர் ஆகிட்டார்.
இல்லை,
ஆ
ஒன்றிய அரசுன்னு சொல்கிறது இல்லைப்பா.
ஆ சும்மா சார் வெக்கங்கட்ட போயிடுவா.
டிஆர்பி ராஜாக்கே எப்படி சொல்கிறீங்க?
ஆ
மறுபக்கம் வந்து திருமாவளவன் அவர்கள் இருந்தார்ல சார், சனாதனத்தை எதிர்ப்போம் வேற இருப்போம் அப்படிலாம் பேச.
இல்லை இல்லை, இப்போ நாங்கள் இப்போ சனாதனத்துக்கு இந்த சூரி படத்தையப்பா எல்லாம் கூட்டி அழிப்பா முதலிருந்து கோடு போடுறோம் இந்த மாதிரி இப்போ சனாதன கோடு எல்லாத்தையும் அழிச்சிட்டாங்க அவங்க. இப்போ சனாதனம்னா என்ன தெரியுமா? சுயசாதி பற்று பிற சாதி நட்பு, இது சனாதனத்திற்கு வழிவகுக்கும்.
சனாதனம்னா பிறப்பால் அந்த மாதிரி தானே சார்.
ஏங்க இது டூ பாயிண்ட் டூ வருஷம்னு வச்சுங்களேன்.
அப்போ நீங்கள் சனாதனம் தான் பண்ணிட்டு இருக்கீங்க ஊர் ஊரா போய்.
அதான் அதை தான் சொல்கிறாரு, சாதியை ஒழிக்க முடியுமா என்று கேட்கிறான்.
நான் தான் சொல்கிறேன், சாதியெல்லாம் ஒழிக்க முடியாதுங்க. கேஸ்ட் டிஸ்கிரிமினேஷன், தீண்டாமை இருக்குல்ல, அதை வந்து ஒழிக்கலாம். கேஸ்டெல்லாம் நீ ஒழிக்கவே முடியாது. இது வந்து பல்லாயிரம் வருஷமாக இருக்குது. ஒரு சாதி இன்னொரு சாதியை வந்து அடிமைப்படுத்த, அவனும் சரி அவனும் சமம் நீயும் சமம், சட்டத்தின் முன்னால் எல்லாரும் சமம், என்னடா அம்மா இருங்க டிஸ்கிரிமினேஷன் அப்படின்னு சொல்லாமே தவிர, நீ ஜாதியை விட்டு வா, பல்லு மேலே அடிப்பேன், ஜாதியோட வர அப்படின்னு எல்லாம் நடக்காது சார். சாதி ஒட்டி கொண்டிருக்கிற ஊரில் ஒரு பட்டியல் சமூகத்திலிருந்து முதலமைச்சர் ஆகியிருக்கிறார்கள். இந்தியாவில் சாதி பேரோடு சர்நேமோடு பேரோடு ஒட்டி வருகிற ஏழு மாநிலங்களில் பட்டியல் சமூகத்தவர் முதலமைச்சராக இருக்கிறார்கள்.
முதலமைச்சராக இருக்காங்க
செருப்பு எங்கே சமார் எங்கன்னா ஜெகஜீவன் ராம இந்திய துணை பிரதமர் இராணுவ அமைச்சரை பார்த்து சாமியார்கள் செருப்பு எங்கே சமார் எங்கே அப்படின்னு கேட்டான். அந்த ஊரில் அம்பேத்கர் நாணயம் வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு லட்சம் நாணயம் கொடுத்தாங்களாம். அந்த நாணயங்களை ஒரு சபர்மதி ஆற்றுல போய் கொட்டியவன் ஒருத்தர் இருக்கார். அந்த ஸ்டேட்டில் நாலு முறை ஒரு பட்டியல் சமூகத்தில் இருக்கிற ஒரு பெண் முதலமைச்சரானாங்க.
மாயாவதி
இவனுக்கு கதை விடுறானுவா, இந்தியாவில் எங்கேயுமே ஆக முடியாது. டேய், பஞ்சாபில் பார்த்தீங்களா? பஞ்சாபில் ரெண்டு பேர் முதலமைச்சராக இருந்தாங்க.
பத்திய சமூகத்தை சேர்ந்தவங்க.
ஆமாம், அப்போது மற்ற ஊர்களில் பட்டியல் சமூகத்தவர் முதலமைச்சர் ஆக முடிகிறது என்று சொன்னால் அந்த ஊரில் ஒரு பெரிய தடைக்கல் இல்லை. இங்கே நாங்கள் ஆக முடியவில்லை என்று சொன்னால் அந்த தடைக்கல் இங்கே தடுக்கிறது. அந்த கல் தான் ராமசாமி நாயக்கர் போ அப்படின்னு நாங்கள் ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். அப்பேற்பட்ட நபர் இன்னைக்கு சனாதனம்னா சார் ஒன்றும் இல்லை சார், இந்த சுயசாதி பற்றி பிறசாதி நட்பு சார், இது பிராமணத்துக்கு உதவி பண்ணும். சாதியை ஒழிக்க முடியுமா? சாதியை அழிக்க முடியாது என்று கேட்கிறார்கள். அதுக்கு நான் ஒரு வழி சொல்கிறேன். நான் புதுசாக ஒரு சோப்பு கம்பெனி வச்சுருக்கிறேன். என் கம்பெனியில் மூணு brand soap, Ambedkar soap, Karl Marx soap, Suriyar soap, மூணு சோப்பு.
Periyar sir
இந்த மூணு சோப்பை போட்டு மூளையை கழுவு. போஸ்ட்மார்ட்டம் பண்ணும்போது பாடியை கழுவுவாங்க, இல்லை ஈமச்ச இடங்களில் கடைசியில் பாடியை கழுவுவாங்க. அப்போ கூட மூளையை கழுவி எவனும் கழுவுற மாதிரி எனக்கு தெரில. உடனே இந்த மாதிரி மூணு சோப்பு வச்சுருக்கேன், அவனுங்க வந்து மூளையை கழுவட்டும். ஏமா எஜமானே, நீ மூணு சோப்பு கண்டுபிடிச்சில்ல, முதல்ல இந்த அம்பேத்கர் சோப்பு எடுத்துகிட்டு போய் அண்ணா அறிவாலயத்தில் கொடு, ஆளுக்கு ஒரு சோப்பை கொடு. ஏன்னா அவர்கள் தான் ஆதிராவிட நலக்குன்னு ஒரு தனியாக வச்சு எஸ்சிக்கு ஒரு பிரிவில் வச்சு போஸ்டிங் போடுறாங்க. கன்சிராம் அவர்கள் சொல்லுவார், தமிழகத்தில் இருக்கிற இந்த மாதிரி அம்பேத்கர் கட்சிகள் திராவிட கட்சிகளின் காலை கழுவி கொடுக்கிற பூட் லிக்கர்ஸ், அதாவது காலை நக்குகிறவர்கள் அப்படின்னு சொல்லுவார்.
காலை நக்கிறதா ஷூவை நக்கிறது?
காலை தான், எப்போ எந்த நேரமும் ஷூ போட்டிருப்பேனே, காலை நக்கி குடிப்பவர்கள் அப்படின்றாரு. காலாவது கொஞ்சம் டீசென்ட், ஷூ அதோட கேவலம் சார். அப்போது உன்னுடைய சொந்த வீடு பிஎஸ்பி இருக்கும்போது எதுக்குடா நீ இன்னொருத்தங்க வீட்டு இன்னொருத்தங்க கட்சியில் எஸ்சி எஸ்டி போய் அணியில் இருக்கிற அப்படின்னு சொல்லுவார். உனக்கு இது மாயாவதி தெரியும், கன்சிராமி தெரியும், அவர்கள் சொன்னதும் உனக்கு தெரியும். அதால் மொத டெலிவரி அண்ணா அறிவாலயத்துக்குமே அந்த அம்பேத்கர் சோப்பை போட்டு எல்லாரும் கழுவுங்கடா குளிங்கடா
சோப்பு தான் காலியாகும்.
அப்படியே சொல்கிறீங்க, திருந்த முடியாது.
எனக்கு தெரியல, முடியாதுன்னு தான் நினைக்கிறேன்.
இந்த குழந்தை பசங்க சின்ன பசங்க ஸ்கூலுக்கு போகும்போது குளிக்க மாட்டேன்னு சொன்னேன்ல, அப்பா அப்பா மாயா அடிச்சு பிடிச்சி போட்டு தண்ணியை ஊற்றி சோப்பு போடுறோம்ல, அந்த மாதிரி எங்கள் அண்ணன் திருமாவளவன் அந்த குளிக்க மாட்டேன்னு சொல்கிறாங்கல்ல, அந்த அந்த சாதி அழுக்கு போகாதுன்னு அண்ணா அறிவாலயத்தில் பலர் இருப்பாங்களே, அவங்கள பிடிச்சி வைக்கால கொஞ்சம் எடுத்து சோப்பை வச்சு நல்லா எருமாட்டுக்கு தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி உள்பாட்டினேன். ஆரிய சனாதனத்தை விட திராவிட சனாதனம் ரொம்ப கொடுமையாக இருக்குண்ணே. நாங்களே வந்து பீத்தண்ணி குடிச்சுன்னு வந்து போயிருக்கோண்ணே, எங்களை நீ தாண்டா பீத்தண்ணி குடிச்சுவான்றாங்கண்ணே. ஆ ஏன்னா பாருண்ணே கொஞ்சம் செய்யணே. வந்து பல இடங்களில் நாங்கள் அடித்த நாங்கள் அடி வாங்கினோம்னா ஆ திமிரு எடுத்து கோயின் ஷாப்பில் சண்டை போட்டானுவா, பெட்ரோல் பங்கில் சண்டை போட்டாங்கன்னு எங்களை அசிங்கப்படுத்துகிறாங்கண்ணே. இன்னமும் எங்களை அடித்து வாயில் மூத்திரம் மேய வைக்கிறாங்கண்ணே. ஏன்னா இன்னமும் இந்த பட்டியல் சமூகத்தில் இருக்கிற பெண்கள் சமைத்தார்கள் என்பதற்காக நாங்கள் சாப்பிட மாட்டோன்றாங்கண்ணே. இன்னமும் அந்த பசங்க பார்த்து நாங்கள் எங்கள் பிள்ளையை எப்படி உட்கார வைக்கிறதுன்னு சொல்கிறாங்கண்ணே. அதாலண்ணே இது ஆட்சியாளர்கிட்ட போகணும். ஏன்னா ஆட்சியாளர்கிட்ட ஒரு எண்ணம் இருக்குதுன்னா, ஏதோ ஒருத்தர் ரெண்டு பேருக்கு ஜாதியில் வந்து ஜட்ஜ் ஆகிறான்னா நாங்கள் போட்ட பிச்சை இன்னும் படிக்காத மொகட்டை என்ன கூட்டாந்து உனக்கு ஜட்ஜ் ஆகுற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்குண்ணே. அதெல்லாம் தயவு செஞ்சு ஒரு வைக்கா போகிற ஒன்று இறக்கி வைக்கால் இந்த சோப்பையை போ நல்லா தேய்ச்சி அம்பேத்கர் சோப்பு எத்தனை சோப்பு பண்ணாலும் போனாலும் பரவாயில்லண்ணே, கழுவி அந்த சனாதனத்தை கொஞ்சம் க்ளீன் பண்ணுங்கண்ணே அப்படின்னு நம்ம சொல்ல வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த காரல் இந்த காரல் மார்க்ஸ் சோப்புக்கு இல்லை, அதை கொண்டு போய் இந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிஸ்ட்னு ஒருத்தன் வந்து இந்த சிவப்பு கொடியெல்லாம் முன்னாடி வச்சுக்கின்னு வாங்க தோழர், ஆமாம் வாங்க தோழர்.
முன்னாடி வச்சிருந்தவங்க
இப்போ அதான் இப்போ இப்போ நேச்சுரலாகவே சிவப்பு வெளுத்தா காவி ஆகிடும் தெரியுமா? ஒரு சிவப்பு கொடி நீங்கள் கம்பத்தில் கூட பாருங்கள், சிவப்பு கலர் வெளுத்ததுன்னா காவி ஆகிடும். அந்த மாதிரி என்னென்னவோ கன்றாவி ஆகிட்டானுங்க. காவியானா கூட பரவாயில்ல, கம்யூனிஸ்டுகள் கன்றாவி ஆகிட்டான். அதால் அவங்களுக்கு போட்டு இந்த காரல் மார்க்ஸ் சோப்பு போட்டு நல்லா கழுவுங்க.
பெரியார் சோப்பு அது ஏன்னா ஹேண்ட் வாஷ் கூட பயன்படாது. ஏன்னா அதை யார் போட்டு யூஸ் பண்ண போகிறான்? அதால் நீங்கள் அந்த சோப்பை போட்டு முதல்ல கழுவி சனாதனத்தை தீருங்க. அதால் இன்றைக்கு வந்து சனாதனம்னா அவர் வந்து பறையன்னு சொல்லி வரவன் தான் சனாதனவாதிகள். அதால் மோடி அவரோட பார்வையில் இப்போ அப்படிலாம் இல்லை. அவர் நின்னதை பார்த்தீங்களா?
யார் சார்?
திருமாவளவன் எம்பி, சிதம்பரம் எம்பி எல்லாரும் மூடுறானா இவரும் மூடி நிற்கிறாரு.
பார்த்தேன்.
ஏன்?
மரியாதையின் வெளிப்பாடாக பார்க்கலாம்ல,
ஆ, அவங்க கொடுக்குற அளவுக்கு நீ ஏன் மரியாதை கொடுக்குற சார்?
அப்படித்தானே சார் ஆகும் அது?
அவங்க ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் மரியாதை கொடுக்குறேன்னா அவங்க கட்சி தலைவர், நீங்கள் கொடுக்குறீங்கன்னா அப்போ நீங்களும் அதானா அதானே போட்டிருந்தாயோ?
சார் அவர் ஏதோ புரோட்டோகால்னு போயிருக்காரு, அதெல்லாம் இப்படி விமர்சனம் பண்ணக்கூடாது.
புரோட்டோகாலு போட்டாக்காலு என்ன போட்டாக்காலு போட்டாக்கால் சார், அது புரோட்டோகால் இல்லை. ஏன் இவர் போனலாம் அந்த நிகழ்ச்சி நடக்காதா சொல்லுங்க?
நடக்கும்.
சனா சனாதன மண்ணில் சனாதனவாதிகளை வேரூன்ற விடமாட்டேன், ஒரு கொடியை ஊன விடமாட்டேன். பார்த்தா ரெண்டு கொடி பின்னி பேஞ்சு நிற்குதே, அது அரசு விழா தானே? சரி, இப்படி சொல்ல புரோட்டோகால் படி போனார்ல, அரசு விழா தானே அது.
ஆ
அப்போது அரசு சார்பாக நடத்துகிற பிரைம் மினிஸ்டர் கலந்துக்கிறாரு. அதில் எதுக்கு எதுவுமே பிஜேபி கொடி பார்த்துட்டு உங்க கொடி நாடுற சொல்லு, இதுக்கு என்ன காரணம் சொல்லு?
பக்கத்தில் பக்கத்தில் இருந்தது.
ஆமாம், புருஷன் பொண்டாட்டி மாதிரிலாம் இருந்தது, என்ன காரணம்? அதால் ராஜபக்சே பார்த்தாலே நான் அவனை கொன்னுட்டு ஜெயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு மேடையெல்லாம் சொல்லி விசிலும் கை கைத்தட்டம் வாங்கினவர். டகாலும் பூந்து கையை அப்படி கொடுத்தாரு பார்த்தீங்களா?
இல்லையே, அவர் தான் இவர் கை கொடுத்ததா அவர் சொன்னார். ஆனால் வீடியோ பார்க்கும்போது அப்படி தெரியல,
அவர் சொன்னார். அப்புறம் ஒரு வாரம் கழிச்சு வீடியோ வந்து நார் அடிச்சுது. அதால் என்னப்பா நீ வந்து இங்கே பார்த்தா குருண்டு குண்டு வண்ண அங்கே போய் இப்படி ஈன்னு இருக்கலேப்பான்னா அது ஒரு சபை நாகரிகம். முதல்ல நீ ஏன் போன? இல்லை இல்லை, என்னை புள்ள பிடிக்கிற மாதிரி என்னை சாக்லேட்டு கொடுத்து கூட்டின்னு போயிட்டாங்க. நான் கண்ணுமூச்சி பார்த்தா இலங்கையாக இருந்தது. அப்புறம் அப்படியே தூங்கிட்டேன். என்னமோ ஒன்று கொடுத்தாங்க, அப்படி மயக்கமாயிடுச்சு, அப்படி தூங்கிட்டேன். அப்புறம் பார்த்தா ராஜபக்சே எதிரில் நிற்கிறேன். ஏய் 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 உசுப்பி விட்டாங்க. அவன் துடிச்சு பார்த்தா ராஜபக்சே. ஏய் போய் கையை எட்டி குடியா போயா அப்படின்னாங்க. எனக்கு என்ன நடந்தே தெரியாதுங்க. நான் போய் அப்புறம் கையை எட்டி கொடுத்துட்டு வந்தேன். சரியா, இங்கே சென்னைக்கு வந்து ஈழத்தமிழர்களை ராஜபக்சே வாழ வைப்பான்னு வாயால் சொல்ல வச்சாங்களே, சத்தியமாக அது கூட எப்படி நடந்துன்னே தெரிலங்க. எவனோ இந்த பத்து பேரில் பதினோரு பேரில் யாரோ ஒரு ஆள் கூட இருந்துன்னே எனக்கு குறைய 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 டாப்அப் பண்ணிக்கினே இருந்துக்கிறாங்க.
ஏற்றி விட்டுனே இருந்தார்.
அன்னைக்கு என்னை அசிங்கப்படுத்தினானுங்க, இன்னி வரைக்கும் நான் அசிங்கப்படுறேங்க. ஆனால் எனக்கு அந்த மருந்து கொடுத்தவொடனே எவனுமே பேச மாட்றாங்க. அப்படி நிலைக்கு அவர் ஆளாயிட்டார்.
சரி,
அதால் போன தடவை வந்து அமித்ஷாவின் பிறந்த நாளில் முதல் வாழ்த்துக்களை கூறியது யார்? யாரு?
திருமாவளவன்.
என்னத்துக்கு நீ வாழ் நீ வாழ்னா வாழாமல் போயிட்டு வர என்ன? அப்புறம் எல்லாம் கும்பலாக வருவாங்க. ஒருத்தர் ஓடி போய் நல்ல வேளை விழுந்திருப்பார், காலை இப்படி வச்சு நின்று தலை பார்த்துக்க தலை.
எதிர்காலத்தில் வந்தாலும் வருவேன்றான்.
ஏற்கனவே இருந்தவங்க தானே சார். நான் அதில் குறை சொல்ல சார், நீங்கள் தான் வெளிப்படையாக சொல்கிறீங்க.
ரெண்டாயிரத்தி
கொள்கை வேறு, கூட்டணி வேறு. தேர்தல் என்பது வெற்றியை நோக்கி போவதுக்கு தான் தேர்தல். அந்த வகையில் நீங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்றில் பிஜேபியோடு இருந்தீர்கள். நீங்கள் திரும்பவும் தேவைப்பட்டால் பிஜேபி கூட இருப்பீர்கள். அதுதான் யுக்தி, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நான் தான் பத்தினி, நான் தான் பத்தினி, நான் தான் பத்தினின்னு வேஷம் போடாதீங்கன்னு தான் சொல்கிறோம்.
ஓகே சார், பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு கேட்டு.